வணக்கம் நண்பர்களே. இல்லற வாழ்க்கையில் தலைவன் கணவனும் தலைவி மனைவியும் இணைந்து வாழ்ந்து பல படிநிலைகளை கடந்து வாழ்ந்து கால் நூற்றாண்டு அரை நூற்றாண்டு திருமண நாளை கொண்டாடிடும் பலரை சமூக ஊடகங்களில் பார்த்திருக்கிறோம். அதே நேரத்தில் திருமணமாகி சில மாதங்களிலேயே ஒருவரை ஒருவர் பிரிய விவாகரத்து கோரி நீதிமன்றங்களை நாடுபவர்களையும் பார்த்திருக்கிறோம். மாற்றி மாற்றி ஒருவரை ஒருவர் வார்த்தைகளால் தாக்கிக் கொள்வதையும் நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இன்றைய பதிவில் இல்லறம் சிறக்கவும் கணவன் மனைவி உறவு பலப்படவும் அதற்கான வழிவகைகளை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். வாங்க பதிவிற்குள்ளே போகலாம். இல்லறம் அல்லது நல்லறம் அன்று என்று ஔவை பிராட்டி சொல்லியிருக்கிறார். கணவன் மனைவி உறவு என்பது ஒரு அழகிய கட்டிடத்தை போன்றது. அன்பு, நம்பிக்கை, அர்ப்பணிப்பு என்ற தூண்கள் மீது அது கட்டப்படுகிறது. இந்த பதிவில் நாம் ஒரு வித்தியாசமான கணவன் மனைவியை நாம் பார்க்க போகிறோம். இருபத்தைந்து வருடங்கள் சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்தியவர்கள் அவர்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் அவர்களுக்குள்ள இடைவெளி அதிகமாகி விடுகிறது. அவர்களின் இருபத்தி ஐந்தாவது திருமண நாள் வருது. நீண்ட நாட்களுக்கு பிறகு ரெண்டு பேரும் ஒன்றா அமர்ந்து தேநீர் சாப்பிட்றாங்க. மனைவி மெதுவாக மௌனத்தை கலைச்சி, நான் உங்ககிட்ட நிறைய பேசணும், இப்போல்லாம் நாம் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசக்கூட நேரம் கிடைக்கிறதில்ல. கணவர் மௌனமாக தலையசைக்கிறார். இந்த நிலையை மாற்ற நான் ஒரு வழி கண்டுபிடிச்சிருக்கேன், நீங்கள் சம்மதிச்சா சொல்கிறேன் என்று மனைவி சொன்னதும் கணவன் தலையசைக்க மனைவி ரெண்டு டைரிகளை மேசையில் கொண்டு வந்து வைக்கிறாள். இந்த ரெண்டு டைரியில் ஒன்று உங்களுக்கு, இன்னொன்று எனக்கு. இனிமேல் நமக்குள்ளே ஏதாவது குறைகள் புகார்கள் இருந்தால் அதை இந்த டைரியில் எழுதி எழுதி வைப்போம். அடுத்த வருஷம் நம்ம திருமண நாள் அன்னைக்கு ரெண்டு பேரும் அதை மாற்றி படித்து ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த புகார்களை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் என்றாள். கணவருக்கு மனைவியின் யோசனை பிடித்து போனது. அன்று முதல் இருவரும் டைரி எழுத ஆரம்பித்தார்கள். ஓராண்டு காலம் வேகமாக போய்விட்டது. இருபத்தி ஆறாவது திருமண நாள் வருகிறது. இருவரும் அமர்ந்து தேநீர் அருந்துகிறார்கள். அருகே அவர்களின் டைரி இருக்கின்றன. அவற்றை ஒருவருக்கொருவர் மாற்றிக்கொள்கிறார்கள். தேநீர் அறிந்து கொண்டே கணவர் தன் மனைவி எழுதிய டைரியை படிக்கத் தொடங்குகிறார். அதில் ஏகப்பட்ட புகார்கள். ஓட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னீங்க, ஆனால் போகவே இல்லை. அன்றைக்கி எங்கள் வீட்டிலேருந்து விருந்தாளிங்க வந்தாங்க, நீங்கள் சரியாக பேசலை. கடைசியில் ஒரு புடவை வாங்கிட்டு வந்தீங்க, ஆனால் அது பழசாக இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச சீரியல் போடும்போது நியூஸ் சேனலை மாற்றிடுறீங்க. சோபாவில் ஈரமாக ஒரு டவலை போட்டு போகிறீங்க. இந்த மாதிரி நிறைய புகார்கள் படிக்கும்போது கணவரின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிகிறது. அவர் மனைவியிடம் இந்த தவறுகளை அப்போ நான் உணரவே இல்லை, ஆனால் இனிமேல் நான் இந்த தப்பை திருத்திக்கிறேன், நான் திரும்ப செய்ய மாட்டேன் என்று வருத்தத்துடன் சொல்கிறார். இப்போது மனைவி தன் கணவனின் டைரியை திறக்கிறாள். சில பக்கங்களை புரட்டி பார்க்கிறாள். டைரி முழுவதும் காலியாக இருக்கிறது. ஒரு வார்த்தை கூட அதில் எழுதப்படவில்லை. நீங்கள் ஒன்றுமே எழுதலையா என்று கேட்கிறாள். கடைசி பக்கத்தை பாரு, அங்கே ஏதோ எழுதியிருக்கிறேன் கணவர் சொல்ல, அந்த பக்கத்தை படித்ததும் மனைவியின் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வருகிறது. இத்தனை வருஷமாக நீ எனக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் எவ்வளவோ தியாகம் பண்ணியிருக்க, என் மேலே அவ்வளோ அன்பு காட்டியிருக்க. உனக்கு எதிராக இந்த டைரியில் என்னால் எதுவுமே எழுத முடியலை. உங்ககிட்ட குறைகள் இல்லைன்னு நான் சொல்ல வரலை. ஆனால் உன்னோட அன்புக்கும் தியாகத்துக்கும் முன்னாடி அந்த குறைகளெல்லாம் ரொம்ப சின்னது. நான் எவ்வளவோ தவறுகள் பண்ணியிருந்தாலும் இந்த கஷ்டமான வாழ்க்கையில் என் பக்கத்தில் நீ நிழல் மாதிரி நின்று இருக்க. ஒருத்தர் தன்னோட நிழலை எப்படி குறை கண்டுபிடிக்க முடியும்? கணவன் சொன்னதும் கணவனின் கையில் இருந்த டைரியை வாங்கி கிழித்து எறிகிறாள். எவ்வளவு அழகான ஆழமான கதையாக இது இருந்தாலும் வாழ்க்கை துணையின் தியாகங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. தவறுகளை கண்டுபிடிப்பதற்கு பதிலாக நம்முடைய வாழ்க்கை துணை நமக்காக என்னென்ன தியாகங்களை செய்திருக்கிறார் என்பதை நினைத்து பார்த்தால் உறவு இன்னும் பலப்படும். அன்புக்கும் அர்ப்பணிப்புக்கும் முன்னால் சிறிய குறைகள் அனைத்தும் மறந்து போகும், மறைந்தும் போகும். இல்லறம் சிறக்கும். முயற்சி செய்வோம். இன்னொரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.